வணக்கம். எல்லா நண்பர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த புதிய ஆண்டின் ஆரம்பத்தில் நாம் அனைவரும் புதிய கனவுகளும் புதிய கோரிக்கைகளும் கொண்டு இந்த ஆண்டை வரவேற்கின்றோம். 2025ஆம் ஆண்டு நமக்கு புதிய வாய்ப்புகளையும் புதிய சவால்களையும் கொண்டு வரும் ஆண்டாக அமைய வேண்டும். இந்த புத்தாண்டு என்பது புதிய தொடக்கம், புதிய ஆசைகள் மற்றும் புதிய இலக்குகள் அடைய ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். கடந்த ஆண்டு நாம் சந்தித்த சவால்கள் மற்றும் தவறுகள் இந்த ஆண்டு நமக்கு புதிய அனுபவங்களையும் கற்றலையும் தர வேண்டும். நாம் கடந்த ஆண்டில் இழந்ததை மறக்காமல் புதிய ஆண்டில் வாழ்க்கையின் சிறந்த பக்கத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த புத்தாண்டில் நமது உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இணைந்து அடுத்த வருடம் இன்னும் சிறந்தவையாக இருக்க வேண்டிய வாய்ப்புகளை உருவாக்குவோம். புத்தாண்டின் அனைத்து நல்ல விஷயங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும். நமது சொந்த வாழ்க்கையில், நமது கலாச்சாரத்தில் மற்றும் சமூகத்தில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர இந்த ஆண்டு எல்லோரையும் ஊக்குவிக்க வேண்டும்.